Hi guys, welcome to Ruthuwan's view. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு அங்கே போகிறோம். அந்த விழாக்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாமா? ஸோ கைஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரைக்கு வந்தாச்சு. மதுரைக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்துடுங்க. மதுரைக்கு எங்கள் அத்தா காமிக்காண்டி, காலு காமிக்காண்டி ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்தவங்க. அது ஆஸ்பத்திரி பேர் என்னென்னா பிஏஎம்சி ஆங்க. பிஏஎம்சி ஆம்சி மருத்துவமனை. வந்து காலுக்கு நல்லா பார்ப்பாங்கண்ணா, அதுக்காண்டி இங்கே வந்தோம். அதுக்கு அப்படியே இங்கே பாருங்கள், சரியான ஜாமாக இருக்குது. பாலம் அங்கேருந்து பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரோடெல்லாம் மாற்றி விட்டு சந்துக்குள்ளே வந்து ரொம்ப அவதியாக இருக்குங்க. எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சரியான ஜாமாக இருக்குங்க, சரியான ரஷ்ஷாக இருக்குது இங்கே. ஆஸ்பத்திரியில் பார்த்து முடிஞ்சிடும் நம்ம வந்து ஒரு ஃபேமஸான பிரியாணி கடை இருக்குது, அங்கே போகலாம். அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் வேண்டியதுதான் இன்னைக்கு மதுரையில்.
அந்த இலையை வைங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ நாச்சியார் வந்துடுவோம். சாப்பிட்டுட்டு நாச்சியார் பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா நாச்சியார் கடைக்கு வந்திருக்கோம், துணி கடைக்கு மதுரையில் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏகே அகமது ரோடு மதுரையில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது என்ன ஐஸ்கிரீம்? இது ஸ்ட்ராபெரியா? ரோஸ் மில்கா? ரோஸ் மில்க் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஹோல்சேல் கடை, நிறைய ஹோல்சேல் கடை, பேக்கு கடை, சரி ட்ரெஸ்ஸு கடை நிறைய விற்கிங்க இங்கே. நிறைய ஹோல்சேல் கடை தான் முக்கால்வாசி. மதுரைனாலே ஜிகர்தண்டா ஆன ஃபேமஸ்ஸு. அந்த இடத்துக்கு இது முடிச்சுட்டு அடுத்து ஜிகர்தண்டா வாங்க போகலாம். மதுரை மல்லி ஆ வாங்கிட்டு போகலாம். ம் உடனே 20 ரூபாயா மதுரை மல்லி. வேணுமா தேங்காய் பொடி?
எத்தனை வேணும்? சுடு சுடு.
இல்லை இல்லை, வேணாக்கா, வேணாம் வேணாம்.
சாப்பிட்டுட்டு மதுரையில் உள்ள நாச்சியார் போயிட்டு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு அப்படியே சும்மா ரோட்டோரமாக கடைகள் நிறையா இருக்கும்ல, அங்கே நடந்து போயிட்டு இருக்கேன் கைஸ். சரியான எப்பவும் எப்போ ரொம்ப கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டம்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது. ஆனால் வெயிலும் அவ்வளோ இல்லை, கொஞ்சம் மந்தமாக இருக்குது, பரவாயில்ல. ஆனால் என்ன சரியான வெக்கையாக இருக்குங்க.
சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலாம்னு ஒரு அமுதம் காஃபி கடையில் நிப்பாட்டினேங்க. உள்ளே வந்து பார்த்தா மொய் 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 மொயின்னு அவ்வளோ பேருங்க. சரி, தலைவலிக்கு வேறு வழி இல்லைன்னு அங்கேயே காஃபியை வாங்கி குடிச்சாச்சுங்க.
கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மதுரை போயிட்டு நம்ம ஊருக்கு வந்தாச்சு. அப்படியே தர்காவில் நிப்பாட்டி நல்ல மீரா சாஹிப் வலி உல்லா தர்கா எங்கள் ஊரில் இருக்குது இந்த தர்கா. சும்மா அவங்களுக்குள்ள நிப்பாட்டி சும்மா பார்த்துப்புட்டு சுற்றி பார்த்துப்புட்டு அப்படியே இப்போ வீட்டுக்கு போக போகிறேன் கைஸ். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த தர்கா. சும்மா இவ்வளோ நிப்பாட்டி இங்கே தான் நாங்கள் வந்து முதல்ல எங்கள் பசங்களோட இங்கே தான் வந்து உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிப்போம். சூப்பராக இருக்கும். அது ஒரு காலங்க. உட்காந்துக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு மதியம் சாப்பிட்டுவிட்டு வந்துடுறது. இங்கே தான் படுத்து கிடக்கிறது, தர்காவில் தான் படுத்து கிடப்போம். சூப்பராக இருக்குங்க, அது ஒரு லைஃப். ஓகே காய்ஸ், எத்தனை பேர் இந்த மாதிரி கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தர்காவில் இந்த மாதிரி படுக்கிறது எவ்வளோ சுகம்னு பசங்களோட வந்து உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Tata, bye, see you, take care.